dharapuram அருகே திருப்பூரில் இருந்து 9:50 மணிக்கு புறப்பட்டு தாராபுரம் பகுதிக்கு 11 மணிக்கு வந்த திருப்பூர் திருச்செந்தூர் பேருந்து தாராபுரம் புறவழி சாலையில் இன்ஜின் கோளாறுகள் காரணமாக தீ விபத்து. மளமளவென பரவிய தீ பேருந்து முழுவதும் எரிந்து நாசம். அரசு பேருந்து ஓட்டுநர் கணேசமூர்த்தியின் சாதுரியத்தால் 52 பயணிகள் உயிர் தப்பினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே திருப்பூரில் இருந்து சுமார் 9:50 மணிக்கு திருப்பூர் பேருந்து நிலையத்தில் இருந்து திருச்செந்தூர் வரை செல்லும் அரசு பேருந்து தாராபுரம் பகுதிக்கு சுமார் 11 மணி அளவில் வந்தடைந்த பேருந்து தாராபுரம் புறவழி சாலையில் இன்ஜின் கோளாறு காரணமாக ஏற்பட்ட தீயால் பேருந்தின் இன்ஜின் முன்பு தீ பற்றியதைத் தொடர்ந்து சுதாரித்துக் கொண்டே பேருந்து ஓட்டுநர் கணேசமூர்த்தி வயது 55 மற்றும் நடத்துனர் சிகாமணி வயது 60 பேருந்தில் இருந்த உடனடியாக 52 பயணிகளையும் பத்திரமாக விரைந்து கீழே இறக்கிவிட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்தில் பற்றிய தீ 10 நிமிடத்திற்குள் முழு பேருந்தையும் பற்றி எரிந்ததால் தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பேருந்தில் வந்த 52 பயணிகளும் மாற்று பேருந்துக்காக சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் அமர்ந்திருந்த நிலையில் பயணிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு அனைத்து பயணிகளும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
dharapuram bus ஸ்டாண்ட்லேருந்து ஆள் ஏற்றிட்டு வண்டி பேருந்து வெளியே வந்துச்சு. வெளியே வரும்போது ஒரு டேஷ்போர்டில் உள்ளேருந்து ஒரு ஒயர் எரியிற மாதிரி புகை வந்துச்சு. வண்டியை ஓரங்கட்டி நிப்பாட்டி போட்டு பார்த்து டோட்டல் கண்ட்ரோல் சுவிட்சு ஆஃப் பண்ணினேன். ஆஃப் பண்ணி அதுக்கு தீ எப்படி எரியுது நிற்கலை. அதுக்கப்புறமா ஃபயர் சிலிண்டரை ஆப்ரேட் பண்ணி அந்த பவுடர் அடித்து பார்த்தேன், அப்படியும் இல்லை. அதுக்குள்ளே டேஷ்போர்டு ஃபுல்லாக ஃபைபர் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக எரிஞ்சு இன்ஜினில் உள்ள ஃபைபர் ஃபுல்லாக பிடிச்சி பஸ்ஸு ஃபுல்லாக பிடிச்சிச்சு சார். காற்று வேகமாகிடுச்சுன்னு சொன்னதுனால பஸ்ஸு ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுச்சு.
நீங்க உங்களோட திறமையால அந்த எல்லா பேசஞ்சரும் எப்படி இறங்குனீங்க?
கண்டிப்பாங்கய்யா, நான் இது ஆரம்பத்தில் பிடிக்கிறதுனால நானே டோர் திறந்து விட்டு எல்லா மக்களும் கீழே இறங்க, பஸ் எல்லாரும் கீழே இறங்க அப்படின்னு தூக்கி இறக்கி விட்டேங்கய்யா.
Very good. நீங்க யாருக்கும் எந்த காயங்கள், சிறு காயங்கள் கூட இல்லை.
எந்த உயிர் சேதமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என்னோட பேக்கு தான் எல்லாம் எரிஞ்சு போச்சு.
சரி.
நன்றி.